Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆவரேஜான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ மீனா வந்து பார்க்கும்போது எல்லாரும் வந்து கரண்ட் ஷாக் அடித்து அப்படியே நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் சப்பாத்தி கட்டை எடுத்து வந்து விஜயா கிட்ட வந்து அத்தை என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஓங்கி ஒரு அடியை போடுறாங்க. பார்த்தா எல்லாரும் கீழே உழுவுறாங்க. உளுந்து எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தா மீனாவை விஜயா திட்டுறாங்க, என்ன இந்த மாதிரி பண்ணுறேன்னு. இப்போ காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லைன்னு அந்த மாதிரி செஞ்சேன்னு சொல்கிறாங்க. அடுத்து முத்து வெளியில் வராரு. வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் மீனா தான் காப்பாற்றுனாங்கிற விஷயமும் அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அப்படி ஃபன் கலாட்டாவாக போகுதுன்னு வச்சிங்கன்னா, அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இடையில பார்வதி பேசுகிறாங்க. எல்லாரும் ஃபன் கலாட்டா பண்ணிவிட்டு கடைசியில் அந்த மெயின் சுவிட்சை ஆன் பண்ணி விட்டது யாருன்னு பார்த்தா மனோஜ். அதுக்கு முத்து பிடிச்சி ரெண்டு திட்டி திட்டி விட்றாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நடந்தது வந்து அந்த மாதிரி அந்த முட்டை வச்சதுனால தான் நம்ம பரிகாரம் பண்ணிடலாம்னு சொல்லி மனோஜ் வந்து விஜயா கிட்ட சொல்லி ஒரு வழியாக சம்மதம் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது மீனா வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கிற வேலைக்கு சொல்கிறாங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த கல்யாண ஆர்டர் மண்டபத்தில் வந்து அந்த டெக்கரேஷன் சொன்னாங்கல்ல, அந்த அந்த விஷயம் ஆர்டர் கிடைக்குது. உடனே சீக்கிரம் அங்கே போகிறாங்க. உடனே ஆர்டர் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. பத்தாயிரரூவா அட்வான்ஸும் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக மீனா வீட்டுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. அதெல்லாம் விஜயா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ விஜயாவுக்கு ஒரே வயித்தெரிச்சல் தானே வச்சிங்கன்னா இடையில இடையில பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் வாழ்த்து சொல்கிறாங்க. ரோஹிணி கூட இன்றைக்கி வாழ்த்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சுருதி, ரவி சுருதி அவங்களும் வாழ்த்து சொல்கிறாங்க. அப்படி அதாவது விஜயாவுக்கு முன்னாடி சுருதி தான் பேச முடியாதுல்ல, அதனால் சும்மா லைட்டாக பேசிட்டு அப்படியே வாழ்த்து சொல்கிறாங்க. அடுத்து முத்து வராரு. முத்துக்கிட்ட சொன்னோமே அவரும் வாழ்த்து சொல்கிறாரு. அவரெல்லாம் சந்தோஷமானதுக்கப்புறம் இப்போ சரி இப்போ வீட்டில் எல்லாத்துக்கும் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ செய்யலான்னு சொல்லும்போது பார்த்தோம்னா பணத்தை வந்து முத்து பாக்கெட்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி மீனா போய் அந்த பத்தாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்தாங்களோ அதை எடுத்து வராங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே மனோஜ், ரோஹிணி, விஜயா இவங்களுக்கெல்லாம் பெரிய வைத்தறிச்சல். ஆனால் மற்றவங்களாம் சந்தோஷப்படுறாங்க. இப்போ சரி சமைச்சிடலாங்கும் போது நானே பார்த்துக்கிறேங்கன்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது மீனாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கூட போயிட்டு நான் கறியெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மனோஜும் விஜயாவும் அந்த பரிகாரம் செய்யறதுக்காக விரதம் இருக்கிறதுக்காக அவங்க சாப்பிட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க இப்போ கறி வாங்க போகிற இடத்துல தான் அந்த மலேசியா மாமா பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து மீனாவை பார்த்துடுறாங்க. ஃபோன் வந்ததுனால பேசிகிட்டு இருக்கனால மு முகத்தில் வந்து துண்டை போட்டு கட்டிக்கிறாங்க. அவங்க மீனாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீங்கள் நல்ல கறியாக கொடுத்தீங்கன்னா எப்போ இங்கே தான் வருவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் அந்த மலேசியா மாமாவால் ஒன்றுமே பேச முடியல. ஐயோ மாட்டிக்குவேனே அப்படிங்கிற மாதிரி அந்த முகத்தில் துண்டை போட்டு கட்டிக்கிட்டு கறியை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து மீனாவும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.